வணக்கம், KG Master. இன்று நான் ஒரு கதை சொல்லப் போகின்றேன். இந்த கதையில் 3 கதாபாத்திரங்கள் தான். ஒன்று ஒரு கடை உரிமையாளர், இரண்டாவது 8 வயது சிறுவன், மூன்றாவது அந்த கடைக்கு வருகின்ற இன்னொரு வாடிக்கையாளர். இந்த 8 வயது சிறுவன் இனிப்பு பண்டங்களை வாங்குவதற்காக ஒரு 25 சத நாணய குற்றியுடன் கடைக்கு போனான். அங்கே இனிப்பை தாருங்கள் என்று அந்த காசை கொடுத்ததும் அதை வாங்கி மேசையில் வைத்துவிட்டு இனிப்பு பண்டங்களை கையில் வைத்துக்கொண்டே கடை உரிமையாளர் அந்த சிறுவனின் திறமையை பரிசோதிப்பதற்கு நினைத்தார். ஏற்கனவே மேசையில் இருந்த சிறுவன் கொடுத்த நாணய குற்றியுடன் மேலும் 2 25 சத நாணய குற்றிகளை வைத்துவிட்டு மொத்தம் எவ்வளவு என்று கேட்டார். அந்த சிறுவன் 3 நாணய குற்றிகளையும் தொட்டு தொட்டு பார்த்துவிட்டு 1 ரூபாய் என்று சொன்னான். கடை உரிமையாளர் அந்த சிறுவனை பார்த்து, உறுதியாக சொல்கிறாயா, Are you sure என்று கேட்டார். அந்த சிறுவன் நாணயங்களை மீண்டும் தொட்டு பார்த்துவிட்டு ஆமாம், 1 ரூபாய் என்று சொன்னான். உடனடியாக தன்னுடைய இளமை பருவத்துக்கு திரும்பிய அந்த கடைக்காரர், 4 வயதுக்குள் நாங்கள் கற்ற விடயங்களை இந்த குழந்தை இத்தனை வருடங்களாகியும் கற்றுக்கொள்ளவில்லையே என்ற ஒரு ஆதங்கத்துடன் கையில் வைத்திருந்த இனிப்பையும் கொடுத்து அந்த சிறுவன் கொடுத்த 25 சதத்தையும் திரும்பவும் கொடுத்து விட்டார். சிறுவனும் இனிப்பு இலவசமாக கிடைத்துள்ளது என்பதை ஆரவாரப்படுத்தாமல் மிக அமைதியாக வாங்கிச் சென்றான். இந்த கதையின் தொடர்ச்சி இடையிடையே வருகின்றது, தொடர்ந்து கேளுங்கள். இந்த கதை புலம்பெயர்ந்தோரில் பெரும்பாலானவர்களுக்கு பொருத்தமானதாக இருக்கின்றது. குறிப்பாக தற்காலத்தில் அவை மிகவும் பொருத்தமானவையாக இருக்கின்றன. 40 வருடங்களாக புலம்பெயர்ந்து வாழுகின்ற காரணத்தினால் இந்த காலப்பகுதியில் ஏற்பட்ட மாற்றங்கள், அந்த மாற்றங்களினூடாக நிலத்தில் ஏற்பட்ட தாக்கங்கள் அவை நேர்த்தியானவையாகவும் இருக்கின்றன, அதே நேரத்தில் எதிர்மறையானதாகவும் இருக்கின்றன. அவற்றை தனித்தனியாக விவரிக்காமல் ஒரு பொதுவான பார்வைக்குள் கொண்டு வருவதே இந்த காணொளியின் நோக்கமாகும். புலம்பெயர்ந்த நாங்கள் ஆரம்ப காலங்களில், குறிப்பாக சொல்லப்போனால் 90களில் இருந்து 2010, 12, 15 வரை எங்களுக்கு ஒரு பொருளாதார ஸ்திரத்தன்மை இல்லாத போது கூட புலம் பெயராமல் நிலத்தில் இருந்த எங்கள் உறவுகளுக்காக, அதாவது எங்களுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார வளங்கள் பற்றாக்குறையாக இருந்த போதும் கூட அந்த வலியை நாம் ஏற்றுக்கொண்டு அங்கே உள்ள உறவுகளுக்காக நாங்கள் பல விடயங்களை செய்திருக்கின்றோம், செய்தும் வருகின்றோம். அந்த காலப்பகுதியில் ஓரளவு பொருளாதார மீட்சிக்கு எங்களுடைய பங்களிப்புகள் மிக முக்கியமானவையாக அமைந்தன என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயமாகும். ஆனால் ஏறத்தாழ 2015ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பது பற்றிய ஒரு தெளிவின்மை இருப்பதாக தெரிகின்றது. இப்போது அந்த கதைக்குள் மீண்டும் வருவோம். அந்த சிறுவன் ஒவ்வொரு முறையும் அந்த கடைக்கு இனிப்பு பண்டங்கள் வாங்க வருகின்ற பொழுது இந்த உரிமையாளர் அதே மாதிரியே 3 நாணயங்களை வைத்து எவ்வளவு என்று கேட்பார். ஒவ்வொரு முறையும் சிறுவன் 1 ரூபாய் என்று பதிலளித்தான். இதே போன்றே பழம்பெருமை பேசிக்கொண்டோ அல்லது அனுதாபத்தின் பேரிலேயோ தொடர்ச்சியாக நாங்கள் எதை செய்தோமோ அதை செய்து கொண்டே இருக்கிறோம். இப்போது இந்த கதையின் மூன்றாவது பாத்திரமான அந்த வாடிக்கையாளரை அறிமுகப்படுத்துகின்றேன். இந்த வாடிக்கையாளர் ஒரு முறை கடைக்கு வந்த அதே நேரத்தில் அந்த சிறுவனும் கடைக்கு வந்திருந்தான். அப்பொழுது கடை உரிமையாளர் முன்னரை போன்று 3 நாணயங்களை வைத்து எவ்வளவு என்று கேட்டார். சிறுவனும் 1 ரூபாய் என்று அதே விடையை கொடுத்தான். உடனே கடை உரிமையாளர் இந்த வாடிக்கையாளரை கூப்பிட்டு, பாருங்கள் இந்த சிறுவனை எவ்வளவு என்று கேளுங்கள் என்று சொன்னார். அந்த சிறுவனோ மீண்டும் அதே பதிலைத்தான் கொடுத்தான். இனிப்பையும் 25 சதத்தையும் வாங்கி கொண்டு சிறுவன் வெளியே போய்க் கொண்டிருந்தான். புலம்பெயர்ந்த எங்களைப் போன்றே அதே தற்பெருமை, அதே அனுதாபம் அந்த கடைக்காரருக்கு. இப்போது கதைக்குள் மீண்டும் வருவோம். கடையிலிருந்து வெளியே வந்த அந்த வாடிக்கையாளர் வெளியே இனிப்பு பண்டங்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிறுவனை கண்டார். அவன் அருகே சென்று, மகனே, உண்மையில் உனக்கு அது எவ்வளவென்று தெரியாதா என்று கேட்டார். உடனே அந்த சிறுவன், ஐயா, எவ்வளவென்று எனக்கு தெரியாதா என்ன? 75 சதம் என்று சொன்னால் ஆட்டம் முடிந்து விடுமல்லவா? இப்போது இலவசமாக கிடைக்கும் இனிப்பும் இல்லாமல் போய்விடுமல்லவா என்றான். கடைக்காரர் யார் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அவரைப் போல் நாம் தொடர்ந்தும் செயற்படலாமா என்பதையும் அந்த சிறுவன் யார் என்பதையும் இனங்கண்டு கொள்வோம். நன்றி.